Let's talk politics நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ. இன்னைக்கு என்னென்ன டாபிக்ஸ்லாம் பேச போகிறோம் நம்ம?
இன்னைக்கு 3 தலைப்பு இருக்குது ப்ரோ நம்மக்கிட்ட. முதல் தலைப்பு வந்துட்டு தவெக தலைவர் விட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்தான அறிக்கை. இரண்டாவது வந்துட்டு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க இந்த நேரத்தில் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் வந்துட்டு நடந்திருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம்.
ஆமாம்,
மூணாவதாக வந்துட்டு 3 அமைச்சர்கள் வந்துட்டு tiruchendur முற்றுகையிடப்பட்டனர், அது ஏன்னு வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
சரி ப்ரோ. நம்ம முதலாவதாக சொன்னீங்க இல்லையா, தவெக தலைவர் வந்து அறிக்கை விட்டிருக்காரு, இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு வந்து எடுக்கணும், அதை ஆய்வுக்கு உட்படுத்தணும்னு சொல்லி தான் அவர் பேசியிருக்காரு. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். என்னென்னா, மாநிலங்கள் வாரியாக வந்து நம்ம தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு அரசு ஜாதி வாரியான கணக்கெடுப்பை வந்து முன்வைக்கணும், அதை எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதை ஆய்வுக்கு உட்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கான காரணங்கள் நம்ம யோசிச்சு பார்க்கும்போது அவர் என்ன பின்னணியில் வச்சு சொல்கிறாருன்னா, யாருமே விடுபட்டு போயிடக்கூடாது, இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களோ இல்லைனா வந்து பொருளாதாரத்தில் வந்து மலிந்த நிலைமையில் இருக்கவங்களோ அவங்களுக்கான சலுகைகள் வந்து போய் சேரணும்னா முதல்ல அவங்க என்ன தட்டில் இருக்காங்கன்றது அரசுக்கு தெரிய வரணும்ல. அதனால் ஒன்றிய அரசு இந்த மக்கள் தொகை சும்மா 1 2ன்னு கணக்கெடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லாமல் மாநில அரசு வந்து இது முன் வந்து இந்த கணக்கெடுப்பு எடுக்கணும். அதாவது ஜாதி வாரியாக பொருளாதார நிலைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய அளவில் இந்த கணக்கெடுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டிருந்தார். இதுக்கு காரணம் என்னன்னா, கர்நாடகாவிலையும் வந்து 2015 வந்து அவங்க முதலமைச்சர் வந்து இதே மாதிரி ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருந்தாங்க. அதாவது ஒன்றிய அரசு இல்லாமல் மாநில அரசே வந்து இந்த மாதிரி ஒரு கணக்கெடுப்பு எடுத்துச்சு. இதில் நிறைய டேட்டாக்கள் தெரிய வந்ததுனால இது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு கருதுனதுனால தான் நம்ம தலைவர் வந்து இதை இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காரு ப்ரோ.
ஆமாம், நானும் பார்த்தேன் அதை. அதில் குறிப்பிட்டிருந்த போது ஒன்றிய அரசு வந்துட்டு கேஸ்ட் சென்சஸ் எடுப்பாங்க, அதாவது சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பாங்க. ஆனால் மாநிலங்களும் கேஸ்ட் சர்வே எடுக்கணும் அப்படின்னு இருக்காரு. கேஸ்ட் சர்வே இந்த சென்ஸ் அதை வந்துட்டு சாதி வாரி சாதிகளை ஆய்வு பண்ணணும் அப்படின்னு இருக்காரு. இப்போ எந்த அளவுக்கான மக்கள் வந்துட்டு சாதி வாரி கணக்கெடுப்புக்கு அப்புறம் வளர்ந்துருக்காங்க, அது எந்த அளவுக்கு பிரதிநிதித்துவம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்து பின்தங்கி இருக்கிற மக்களையும் பின்தங்கி இருக்கிற சமூகத்தினரையும் வந்துட்டு மேலவங்க செய்யும் விதமாக அதை ஆய்வு பண்ணி அவங்களுக்கும் பிரதிநிதித்துவத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு.
அதான் என்ன குறிப்பிடுறாருன்னா, இதன் மூலயமா திட்டங்கள், அதாவது அந்த மக்களுக்கான நன்மைகள் கொடுக்கக்கூடிய திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதை வகுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னா ஜாதி வாரியான கணக்கெடுப்பு இருந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்றதான் அவர் குறிப்பிடுறாரு. கண்டிப்பாக இது தமிழக அரசு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இதை ஒரு கோரிக்கையாக வச்சுட்டு அடுத்த இஷ்யூவை பற்றி நம்ம பேசலாம் ப்ரோ.
ரெண்டாவதாக நம்ம பார்க்க இருந்தது வந்துட்டு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீராகவே இருக்குது, இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக திகழுது அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்பாவும் சொல்கிறாரு, டிஜிபி அவர்களும் வந்து ப்ரெஸ் மீட்டிங்லாம் சொல்லியிருக்காரு.
தொடர்ந்து பெருமையாக பேசிட்டு வராங்க. ஆனால் அதில் எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை சட்ட ஒழுங்கை வந்துட்டு நிரூபிச்சிருக்கு. நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர நிறைய நடந்து வந்துட்டுருக்கு. ஆனால் இப்போ கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை சேர்ந்த ஒரு 80 வயசு மூதாட்டியை வந்துட்டு ஒரு 4 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் செய்யப்பட்டதாக ஒரு தகவல் வந்தது.
ஆமாம்,
அதை திரும்ப அதில் ஒருத்தரை மட்டும் சுட்டு பிடிச்சிருக்காங்க. அந்த சுட்டு பிடிச்சவர்கிட்ட விசாரிக்கும் போது இல்லை கூட்டு பாலியல் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஒருத்தரை மட்டும்தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அதை மட்டும் பண்ணாமல் மூதாட்டி வந்துட்டு எப்போ வராருங்க எப்போ போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கவனித்து அந்த பாட்டிக்கிட்ட இருந்த நகைகளையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க இல்லையா? இப்போ அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு இந்த இப்போ சுட்டு பிடிக்கப்பட்டவர் வந்துட்டு திருச்சி கண்டோன்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷன்ல இருந்து விடுதலை செய்யப்பட்ட ஒருத்தர்.
அவர் மேலே ஆல்ரெடி 6-7 கேஸ் இருக்குங்க ப்ரோ.
ஆமாம்,
இந்த மாதிரி திருட்டு கேஸ்னால் இப்படி பல கேஸ் இருக்கான். அவனை முன்னாடியே நம்ம வந்து அவனே நம்ம இதை குறிப்பிடுறதுக்கு காரணம் அப்படியாப்பட்ட ஒரு நபரை தான். அவரை வந்து முன்னாடியே இத்தனை கேஸில் பிடிச்சிருக்காங்க. ஒரு முறையாவது கடினமான தண்டனை, ரொம்ப பெரிய தண்டனை கொடுத்து இருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இந்த குற்றம் வந்து தடுக்கப்பட்டிருக்கும். அப்போது லேசாக வந்து ஹேண்டில் பண்ணதுனால தான் இப்போ இந்த குற்றத்துக்கு காரணமாக வந்து முடியுதுல. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பல குற்றங்கள் வந்து நிகழ்த்தப்பட்டு வருது.
இளம் பெண்களாகட்டும், கல்லூரி செல்லும் மாணவிகளாகட்டும், பள்ளி செல்லும் மாணவிகளாகட்டும், குழந்தைங்களுக்காகட்டும் இங்கே பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு மதுவினால தான் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நம்ம வந்துட்டு
ஏன்னா இப்போ இதை பண்ணவங்களே வந்து அந்த குற்றவாளி வந்து போதையில் தான் இதை குடி போதையில் தான் இதை பண்ணதாக வந்து போலீஸார் குறிப்பிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னமும் இந்த அரசு வந்து இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொன்னாங்க, வந்ததும் மது விலக்கு தான் முதல் கையெழுத்து அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இப்போது இத்தனை விளைவுகளை கொண்டு வர மதுவை வந்து அதுக்கான ஆக்ஷன் அவங்க இப்போவும் எடுக்கலைன்றது தான் உண்மை. அப்போது பெண்களுக்கு இங்கே அதான் சிறுமிகள்லேருந்து மூதாட்டி வரைக்கும் இங்கே பாதுகாப்பு இல்லைன்றதும் தெரிய வந்துடுச்சு இந்த மாதிரி இஷ்யூலேருந்து. அது இல்லாமல் குடியினாலேயும் இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னு தெரிஞ்சும் அதுக்கான நடவடிக்கைகளும் எடுக்கலை அப்படின்றது இப்போ வெட்ட வெளிச்சமாயிருச்சு ப்ரோ.
அது தமிழக அரசு இதை வந்துட்டு இதுக்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும்.
கண்டிப்பாக
மேலும் வந்துட்டு சட்ட ஒழுங்கை சீர்படுத்தணும். முக்கியமாக பெண்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும்.
உறுதிப்படுத்தணும்.
இது வந்துட்டு ரொம்ப மோசமான போய்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. மூணாவதாக நம்ம பார்க்க இருந்தது வந்துட்டு 3 அமைச்சர்கள் வந்துட்டு tiruchendur இல் முற்றுகையிடப்பட்டனர் மக்களால். tiruchendur கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நகராட்சி ஆக்கப்பட்டது. நகராட்சி ஆக்கப்பட்டதுக்கப்புறம் சொத்து வரிகள் வந்துட்டு அங்கே அதிகமாக வசூலிக்கப்படுது. கிட்டத்தட்ட ஒரு 315 ரூபா வந்துட்டு 315 ரூபா வசூலிச்சிட்டு இருந்த இடத்துல 4200 ரூபா வரைக்கும் இப்போ சொத்து வரி வந்துட்டு வசூலிக்கப்படுது.
ஓ, 15 மடங்கு கிட்ட உயர்வா?
15 மடங்கு கிட்டத்தட்ட வசூலிக்கிறாங்க. இதில் என்னென்னா அதுக்கான வசதிகள் வந்துட்டு இப்போ நான் அந்த அளவுக்கான வரி கட்டுறேன் அப்படின்னா அந்த அளவுக்கான வசதிகள் வந்துட்டு நகராட்சி கட்டமைப்பில் இருக்கும்.
ஆமாம்,
உள்கட்டமைப்புகள்ல இருந்து அங்கே இருக்கிற ஒரு சீவேஜ் சிஸ்டம்லேருந்து எல்லாமே வந்துட்டு இங்கே வந்துட்டு போதிய வசதி செய்து தர முடியாத நிலைமையிலையும் இவங்க 4200 ரூபா வரைக்குமான 4200 ரூபா நான் சொல்கிறது கம்மி.
மேம்படுத்தியிருக்கணும்.
ஆனால் அங்கே உண்மையாகவுமே அதிகபட்சம் எவ்வளோ வசூலிக்கிறாங்கன்னு தெரில.
நம்ம சொல்கிறது இத்தனைக்கும் சொத்து வரி மட்டும் தானே ப்ரோ, இன்னும் மற்ற வரிகள்லாம் இருக்குது தெரியல.
மற்ற வரிகள்லாம் நமக்கு எவ்வளோன்னு தெரில. அதனால் இப்போது tiruchendur Subramaniya சுவாமி கோயில் வந்துட்டு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அந்த பணிகளை வந்துட்டு மேற்பார்வையிட போன நேரு, கனிமொழி, அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் அப்பாவு அவர்களை வந்துட்டு மக்கள் வந்துட்டு முற்றுகையிட்டனர்.
ம். அப்பா. ம்.
இந்த கடந்த 2 நாளைக்கு முன்னாடி 1200 1500 கடைகளை வந்துட்டு அடைச்சிட்டு பந்தில் இருந்த வியாபாரிகள் வந்துட்டு இவங்க அமைச்சரை பார்க்க போகணும்னு சொல்லி போயிருக்காங்க. ஆனால் போலீஸ் தடுத்த உடனே இல்லை அது கொஞ்சம் அடிதடி ஆகி அதுக்கப்புறம் நேரு வந்துட்டு மக்களை சந்தித்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்கள் வந்துட்டு இந்த மாதிரி 315 ரூபா சொத்து வரிகள், இந்த மாதிரி சொத்து வரிகள் வந்துட்டு எங்களுக்கு அதிகமாக இருக்குது, இதை வந்துட்டு அதிகமாக வசூலிக்கிறீங்க, ஆனால் போதிய வசதிகள் எங்களுக்கு இன்னும் செஞ்சு தரப்படல.
இல்லை, ஏன்னா அங்கே வந்து சரியான சாலை வசதியும் இல்லை, ஒரு குடிநீர் வசதி இதெல்லாம் மேம்படுத்தினாதான், அதாவது ஒரு பேரூராட்சி வந்து நகராட்சி ஆகுதுன்னா அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் டெவலப் ஆனாதான் அது வந்து நகராட்சியாக கருதப்படும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இப்படி வரியை மட்டும் வசூலிக்கிறாங்கன்றது தான் மக்கள், அந்த வியாபாரிகள் எல்லாரோட கோவம். அந்த கோவத்தின் வெளிப்பாடு தான் இந்த முற்றுகை போராட்டம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஆனால் இதுக்கு வந்து அவங்க பதில் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நம்புறீங்களா நீங்கள்?
இல்லை, அதுதான் நீங்கள் குறிப்பிட்டு இன்னொன்று பார்க்கணும் என்னென்னா, நேரு வந்துட்டு என்ன சொல்லியிருந்திருக்காருன்னா, நான் வந்துட்டு அதை நகராட்சியில் விசாரிக்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வசூலிக்கிறீங்கன்னு விசாரிச்சுட்டு அதை வந்துட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் அப்படி நடவடிக்கை எடுக்கப்படலைன்னா கும்பாபிஷேகம் அன்னைக்கு மக்கள் வந்துட்டு திரும்பவும் போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்துட்டு திமுக அரசு வந்ததுக்கப்புறம் நமக்கு சொத்து வரிகள் வந்துட்டு அதிகரித்து அதிகரித்து அதுக்கு கேள்விக்கு அதை பற்றின ஒவ்வொரு டைமும் நம்ம கேள்வி கேட்கும்போது நேரு அதை மறுத்துட்டு தான் இருந்திருக்காரு.
ஆமாம்,
இப்போது அதை வெளிப்படையாக வந்து
தெரிஞ்சிருச்சு. இதுக்கும் அவங்க சரியான பதில் கொடுக்கல, காரணம் தான் சொல்லியிருக்காங்க, நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே கண் துடைப்பாக தான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. என்னைக்கு விடிவு காலம் பிறக்கும்னு நமக்கும் தெரியல, பார்த்து காத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு போயிருங்க.